அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. MSK Masjid சேவை குழுவின் சார்பாக இலவச சட்ட வழிகாட்டுதல் முகாம். Ignorance of law is not excused. ஒரு சட்டம் தெரியவில்லை என்பதற்காக குற்றத்திலிருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால வருகிற ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி காலை 9 மணிக்கு திருப்பூரில் பெரிய பள்ளிவாசலுக்கு நேர் அமைந்துள்ள நம்முடைய மஸ்ஜித் சேவைக்குழு மாநில தலைமை அலுவலகத்தில் இலவச சட்ட வழிகாட்டுதல் முகாம் நடக்குது. இது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், விபத்து, விவாகரத்து, நுகர்வோருடைய பிரச்சனைகள், இப்படி பல்வேறு பிரச்சனைகள், சொத்து தகராறு, இது மாதிரியான விஷயங்களுக்கு சட்ட ரீதியாக உங்களுக்கு விளக்கங்கள் தேவைப்பட்டால் நேரில் வந்து விளக்கங்களை பெறலாம். நேரில் வர இயலாதவர்கள் இதே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கமெண்ட்ஸில் உங்கள் கேள்விகளை கேட்டிங்கன்னா வர ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் இதே யூடியூப் சேனலில் உங்களுக்கான பதில்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி.